ஹலோ, நியூ இயர் அப்படின்னு உடனே எல்லார் மைண்ட்லேயும் வரக்கூடிய ஒரு விஷயம், இல்லை மற்றவங்க நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நியூ இயர் ரெசல்யூஷன் என்ன? ரெசல்யூஷன் அப்படின்னு நம்ம எடுத்தோன்னா ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் தாங்கும், அதுக்கப்புறம் அதை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிடும். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை ரெசல்யூஷனாக எடுக்காமல் நம்மளுடைய லைஃபோட ரொட்டீனாக மாற்றிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் நம்ம லைஃப்க்கு. அதாவது நமக்கு எல்லா விஷயமும் நல்லாவே நடக்குதுன்னு வைங்களேன், சடனாக நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குது, நமக்கு எல்லாமே ப்ராப்பராக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே உள்ளுக்குள்ள ஒரு பயம் வரும், ஐயோ எல்லாமே கரெக்டாக நடக்குது, இது இப்படி இருக்கணுமே அப்படின்னு. அது இப்படி இருக்கணுமே அப்படின்னு நினைக்காம அது அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு நம்பி அந்த சந்தோஷத்தை அப்போவே நம்ம அனுபவிச்சோம்னா அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக அடுத்தவங்களுக்கு நம்ம எவ்வளோ லவ் கொடுக்குறோமோ, நம்ம லவ்வராக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்டாக இருக்கட்டும், நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நம்ம ஃபேமிலியாக இருக்கட்டும், அம்மா அப்பா யாராக வேணா இருக்கட்டும், அதே லவ்வை நம்ம நமக்கு கொடுக்கணும். நம்ம மேலே நம்ம அதிக அக்கறை எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு. இதில் வந்து ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிறதுல தப்பே கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக என்ன வேலை பார்த்தாலும் இல்லை என்னவா இருந்தாலும் ரொம்ப சின்சியராக மனசாட்சிக்கு ஏற்றபடி, அதாவது நம்மளே நம்ம தப்பு பண்ணும்போது நம்ம மனசாட்சியே நமக்கு சொல்லும் நீ தப்பு பண்ணுற அப்படின்னு. ஆனால் அதையும் தாண்டி பண்ணக்கூடாது. அதை வந்து கரெக்டாக பண்ணோம்னா எந்த நேரத்துலையும் யார்கிட்டையும் தலை குனிய வேண்டிய, யார் முன்னாலேயும் தலை குனிய வேண்டிய அவசியமே இருக்காது. அதே மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியலன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தெரியாததை தெரிஞ்ச மாதிரி வந்து சும்மா வந்து அப்படி ஆக்ட் பண்ணுறது அதெல்லாம் இல்லாமல் தெரியாததை தெரியலன்னு அக்செப்ட் பண்ணிக்கலாம், தெரிஞ்சதை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஹெல்த்துக்காக, நம்ம ஹெல்த்துக்காக அதிகமாக கோவப்படாமல், அதிகமாக கவலைப்படாமல், அதிகமாக சந்தோஷப்பட்டு ஹாப்பியான மொமெண்ட்ஸை செரிஷ் பண்ணணும். எதெல்லாம் நமக்கு சந்தோஷம் கொடுக்குதோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கணும். இப்படி பண்ணோம்னா இது நியூ இயர் ரெசல்யூஷனாக இல்லை, எல்லா இயரும் நம்ம த்ரூ அவுட்டாக நம்ம இருக்கிற வரைக்குமே நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்களுக்கு கூட இதை நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம இருக்கலாம், ஒரு ரோல் மாடலாக நம்ம இருக்கலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாமா? பாய்.